ஜானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படி ஆகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்ரீவம் பாஸ்வகை நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நெக்ஸ்ட் ஜென் அஸ்ட்ரோ டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம்னு பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுக்கும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கண்ணீரில் கேதுவும் பதினொன்னாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி மற்றும் செவ்வாய் மீனத்தில் சுக்ரன் சூரியன் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆகக்கூடிய பயிற்சிகள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் சூரிய பகவான் இந்த வாரம் பதினாலாம் தேதி அதாவது பங்குனி மாதத்திலிருந்து சித்திரை மாதம் பிறகுறது அதாவது சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறது சௌரமான மாதமாக சூரியன் ரேவதி நட்சத்திரத்திலிருந்து அசுரி நட்சத்திரத்துக்கு போகிறார் இந்த வருஷம் சோபகிருத்து வருஷத்துலேருந்து குரோதி வருஷம் பிறகுறது இது தமிழ் வருஷத்தின் முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த தமிழ் வருஷத்தினுடைய குரோதி வருஷத்தினுடைய பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் அதையும் பாருங்கள் எட்டாம் தேதி அன்றைக்கி அமாவாசை இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் பொதுவாகவே இந்த வார பயிற்சிகளை பற்றி வாரத்தினுடைய பலன்களை வச்சு சொல்லக்கூடியது சந்திர பகவான் மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் அதாவது பதினாலாம் தேதி எண்ணிக்கை திரு ஆதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் வரலும் வர இந்த வாரத்தில் வரக்கூடிய ம இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னன்றதை பார்ப்போம் சிறப்பு நாட்கள்னு சொல்லும் பொழுது எட்டாம் தேதி எண்ணிக்கை அமாவாசை ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை யுகாதி பண்டிகை யுகாதி பண்டிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரமானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு கடைப்பிடிக்கக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளை வந்து அவர்கள் மாதம் பிறக்கிறதாக கொண்டு சைத்திர மாத மாதமாக இது வந்து ஆரம்பிச்சுட்றது அவளுக்கு சித்திரை மாதம் அவளுக்கு சைத்திர மாதம் ஆரம்பிச்சு இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா பொதுவாகவே இந்த மாதம் பிறக்கிறது சந்திரமானத்தில் பார்த்தோம்னா அமாவாசையில் வந்து ஒரே ஒரு நாழிகை கூட சூரிய உதயத்துக்கு அப்புறம் இருந்ததே ஆனால் பிரதம எண்ணிக்கி அதை வந்து எடுத்துக்காமல் அதுக்கு அடுத்த நாள் முழு பிரதமை இருக்கக்கூடியதோ இல்லைன்னா பிரதமை அந்த அந்த நாள் பிறக்கும் பொழுதே பிரதமை திதியில் நாள் மட்டும்தான் எடுத்துக்க முடியும் அதுதான் ஒரு சிறப்பு அதனால் இந்த வருஷம் பார்த்தோன்னா ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி யுகாதி பண்டிகை என்னுடைய தெலுங்கு கன்னடா மகாராஷ்டிரா மற்றும் துளு பொங்கு இந்த மாதிரியான இடத்துலலாம் வந்து புது வருஷத்தை பிறக்கிறது அவர்கள் எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் இந்த வாரம் பார்த்தாலேனா பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தி நாலாம் நாள் அதாவது அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் நாலாவது நாள் இந்த வளர்பிறை சதுர்த்தியில் சதுர்த்தியில் என்ன அப்படின்னா வளர் சதுர்த்தின்னு பேர் அதாவது தேய்விரையில் சங்கடஹர சதுர்த்தி இது சங்கர்ஷன சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர்பிறை சதுர்த்தியில் என்ன அப்படின்னா விநாயக பெருமான்கிட்ட போய் நம்ம ஒழுந்து சேவிச்சுட்டு நம்மளுக்கு வேணும் என்பதை கேட்டோமே ஆனால் வரம் கொடுக்கக்கூடிய வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வர வளர்பிரையில் வரக்கூடியது வர சதுர்த்தி ஒம்பது பிரதட்சணம் விநாயக பெருமானை பண்ணுறதும் ஒம்பது தரம் தோப்பு கரணம் போடுறதும் அருகம்பில் அது தவிர வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வர சதுர்த்தி அன்னைக்கு போய் சேவிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எக்ஸாமில் நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடும் காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் ரேவதி நட்சத்திர அசுர நட்சத்திரத்துக்கு போகிறார் சித்திர மாதம் தமிழ் மாதம் பிறக்கிறது சித்திர மாதம் நம்ம வந்து சௌரமானம் அப்படின்றத வச்சு சூரிய பகவான் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை வச்சு சொல்றோம் இந்த சௌரமான மாதங்களை வச்சு தான் நம்ம வந்து பலன்களை சொல்லிட்டு சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் மேஷ ராசியில போயிருக்கார் பதினாலாம் தேதி தமிழ் பரப்பு அப்படின்றத சொல்றோம் குரோதி வருஷம் இந்த யுகாதியில் பார்த்தேன்னா தெலுங்கு வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி இந்த வேப்பம்பு மாங்காய் புளிப்பு இனிப்பு எல்லா வகையான இதுவும் வச்சு பச்சடி பண்ணுவாங்க அது வந்து ரொம்ப விசேஷம் அதாவது யுகாதி பச்சடின்னே பேர் அதுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த வாரம் இந்தந்த விசேஷ நாட்கள் வருது இதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்த இல்லையானால் சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் மறையும் பொழுது மதி மயங்கக்கூடும் ஏன்னா சந்திரபகவான் மதி காரகன் மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் வெளியூர் வழி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை எடுக்க வேண்டி இருந்ததே ஆனால் உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களால் முடிஞ்சு ஒரு அரை டம்ளர் பால் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதுக்கு மூலியமாக சந்திராஷ்டிரவத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரல உண்டான நாட்களில் என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கு உங்களுக்கு அஸ்ட்ரவாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய சார்ட்டு போட்டு சந்தி இருக்கான்றத முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திரம் ராசி லக்னம் நட்சத்திர பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய தசா அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதுக்கு எளிய பரிகாரம் என்ன சொல்ல முடியும் அது சொல்கிறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் நீச்சம் பெற்று நீச்ச பங்கி ராஜயோகத்தை குளிக்கக்கூடிய ஏற்றத்தில் இருக்க இந்த வாரம் பார்த்தாலும் சப்தமம் வந்து வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அஞ்சு கிரகங்கள் இந்த அஞ்சு ஏழாம் இடத்துல இருக்குது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ஏழாம் இடத்துல வந்து சூரியன் சந்திரன் புதன் சுக்ரன் மற்றும் ராகு ஐந்து கிரகங்கள் இருக்குது இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் நீங்கள் நினைத்த காரியங்களில் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு ஷார்ட் ட்ரிப் ப்ரோக்ராம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எதிர்பாரினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பணம் பண வருமானத்திற்கு கம்மி இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அம்மையாக போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கு சனியும் செவ்வாயும் உங்களுக்கு எதிரிகள் அற்றநிலையை கொடுக்கக்கூடும் அதாவது ப புதிய கடன் இந்த மாதிரி எல்லாம் வாங்கினீங்கன்னா கூட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபவான் மூலியமாக போட்டித் தேர்வுகள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் சனி செவ்வாய் காம்பினேஷன் ஆறாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது போட்டித் தேர்வு நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பகவான் ரெண்டு பன்னெண்டை பார்க்குறது பெரிய விசேஷம் இந்த வாரம் அதாவது எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டாத வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் ஒன்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரணும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அஞ்சு கிரகங்களாக கூட்டு கிரகங்களாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பதினொன்றாம் அதிபதி சப்தமத்தில் இருக்கிறது மூலியமாக உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாட்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறால் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அது வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு பதினொன்றரை மணி வரம்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது புதிய முயற்சிகள் வேண்டாம் வெடி ஒரு பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் பதினொன்றாம் அதிபதி வந்து இதுவாக பா இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வெளிநாடு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்குன்னு பார்த்து நிற்பாளர்கள் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வேலையின் மூலியமாக புது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வேலை இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போத பதினொன்றாம் தேதி காற்றால பதினொன்றரை மணியிலேருந்து பதிமூணாம் மூணாம் தேதி மாலை ஒரு அஞ்சரை மணி வர இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தா சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார் ஏன்னா உச்சம் பெற்ற சந்திர பகவானாக ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்று இருக்கிறதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போக பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புத பகவானும் நீச்ச பங்கம் அடைந்திருக்கிறதாவது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடும் சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறை தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் பண வரவு அதாவது லாபம் வந்து சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரம் உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் உண்டு இளைய சகோதரர்கள் மூலியமாக எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சிறிது சற்றளவு பிரச்சனைகள் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல ஏற்றம் மாற்றம் தெரியக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையாது இந்த வாரத்தில் பார்த்த இடம் அதுவும் வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கவா சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த ஆர்ட் டைரக்டர்ஸ் விவசாயம் பார்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் அது நியூரோ நியூரோ சர்ஜன் நிபாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்டியம் ஹைகிரீவ் வெப்பமான போய் ஒண்டிட்டு வாங்க போட்டு போட்டுவாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற பசங்க வந்து கண்டிப்பாக ஹைகிரீவர்கள் போய் சேவிச்சிட்டு வருவதன் மூலியமாக விச் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைத்தே தீரும் லோகா சமஸ்தா அசுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்